நீரிழிவு நோய் வந்து ஆசிய கண்டத்திலையும் ஐரோப்பா கண்டத்திலையும் அதிகமாக பெருகுவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் குழந்தையில உடல் எடை வந்து ரொம்ப கூடுறது அப்படின்னு சொல்லி சில கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உடல் எடை ஏன் குழந்தையில கூடுதுன்னா, இந்த நொறுக்கு தீனிகள், இந்த தின்பண்டங்கள், குறிப்பாக மில்க் சாக்லேட்ஸு, பால் சேர்ந்த இனிப்பு பண்டங்களை அதிகமாக குழந்தைகள் எடுப்பதனால தான். அந்த மாதிரி அந்த பண்டங்களை, தின்பண்டங்களை நம்ம தவிர்த்தாலே குழந்தையில வந்து ரொம்ப ஒபிசிட்டி வராமல் தடுத்துக்கலாம். அப்புறம் எல்லா குழந்தைகளும் நல்லா ஓடி ஆடி விளையாடுவதற்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த குழந்தைகள் வீட்டு மைதானத்திலோ இல்லை பள்ளி மைதானத்திலோ தினசரி ஓரிரு மணி நேரம் விளையாடுகிறதா அப்படிங்கிறத, எவ்வளோ தூரம் படிக்கிறானா இல்லை எவ்வளோ தூரம் வீட்டு பாடம் செய்கிறானா அப்படின்னு நம்ம அக்கறையோடு கேட்குறோமோ, அதே அளவுக்கு அவன் நல்லா விளையாடுகிறானா, எந்த விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறான், அந்த விளையாட்டில் அவனை சேர்த்து விட்டு அவனை நல்லா உற்சாகப்படுத்தி அந்த விளையாட்டில் நம்ம கைதட்டி ஆர்ப்பரித்தோம்னா அதனோடு சேர்ந்து அவனுடைய உடல் ஆரோக்கியம் வந்து மிகச் சிறப்பாக வரும்.